ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தையல் ஆசிரியர் வகுப்பில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அதாவது ஒரு டெய்லர் எந்த அளவுக்கு விஷயம் தெரிஞ்சுக்கணுமோ அதை விட ஒரு தையல் ஆசிரியர் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு புரிகிற அளவுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும், அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல தெரியணும். அப்போ நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா புரிதல் கண்டிப்பான முறையில் முக்கியம். ஒரு நபருக்கு மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம தைக்கிறோம்னா அந்த மெஷர்மெண்ட்டை மட்டும் எடுத்து தைக்கிறது இல்லாமல் ஒரு புரிதல் வேணும். அவங்க வந்து வயசு கம்மியானவங்க, கொஞ்சம் ஏஜ் ப்ளஸ் ஆனவங்க, உடல் தளர்வு காரணமாக அவங்களோட உடல் அமைப்பு வித்தியாசங்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு புரிதலோடு நம்ம தைக்கும்போது ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். அது மெயினான விஷயம், அதை நாங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ 28லேருந்து 50 வரைக்கும் மொத்தம் 12 சைஸ் இருக்குது. இந்த 12 சைஸில் பார்த்தீங்கன்னா 28லேருந்து ஒரு 36 சைஸ் வரைக்கும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அழகாக தைக்க முடியும். ஏன்னா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து ஒல்லியாக இருக்கிறவங்கள கொஞ்சம் ஒரு நார்மலான வெயிட் வரைக்கும் அந்த 36 சைஸுங்கிறது இந்த கரெக்டான சைஸோட அளவு, இவங்க எல்லாத்துக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் 38 40 சைஸில் தான் பிரச்சனையே. அதுக்கப்புறம் உள்ள சைஸ் வந்து பிரச்சனை கிடையாது. அதாவது 44 46 48 50 அதெல்லாம் வந்து அழகாக செட் ஆகிக்கிறோம். அதுக்கு ரீசன் வந்து நான் சொல்ல முடியாது, அது ஒரு புரிதல் தான். ஆனால் 38 40 சைஸுக்குரியவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா மெயின் உடல் தளர்வு, ரைட்டா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆள் கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க, இல்லை நான் ஹைட்டு கூட இருப்பாங்க. அந்த மாதிரி உடல் அமைப்பு வித்தியாசம் இருக்கும். குறிப்பாக சோல்டர் அகலம் இருந்துச்சுனாலும் அவங்களுக்கு பிரச்சனை தான். இதே பிரச்சனைகள் வந்து 46 சைஸுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்கு அழகாக செட் ஆகிடும், அழகாக செட் ஆகிடும். அதுக்கு ரீசன் நான் சொல்கிறேன். அதே மாதிரி 36 சைஸுக்கு கம்மியாக உள்ளவங்களுக்கும் அழகாக செட் ஆகிடும். ஆனால் இவங்களுக்கு தான் செட் ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த 38 40 சைஸுக்குரியவங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று உடல் சரிவாக இருக்கும், அதாவது தளர்ந்த உடல் அமைப்பு இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வயிறு இருக்கும், ஷார்ட்டாக இருப்பாங்க. சில பேர் ஹைட்டாக இருப்பாங்க, வயிறு இல்லாமலும் இருக்கும். குறிப்பாக இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கை வந்து ஒன்று கை ஜாஸ்தியாக இருக்கும், இல்லை கம்மியாக இருக்கும். அதாவது உடம்பு வந்து மெயின்டைன் பண்ணுறவங்க வந்து அது ஒரு மாதிரி ஃபிட்டாக வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு வந்து செட் ஆகிக்கிறோம். ஆனால் வீட்டு வேலை பார்க்க, அதை பார்க்க, வேலை பார்க்க, பிள்ளைகளை குழந்தைகளை பார்க்க, இந்த மாதிரி தன் குடும்பத்துக்காகவே வேலை பார்த்துட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து தன் உடல் மேலே அந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக்கவே மாட்டாங்க. என்ன பெருசு, நமக்கு வேலை முக்கியம், நமக்கு குழந்தைங்க முக்கியம், ஸ்கூலுக்கு போகணும், இவங்கள பார்க்கணும், அவங்கள பார்க்கணும் அப்படின்ற ஒரு கவனத்திலே அதிக ஈடுபாடோடு இருப்பாங்க. நிறையா சகோதரிகள் அப்படித்தான், நிறைய பேர் அப்படித்தான். அப்படிப்பட்டவங்களுக்கு தன்னோட உடல் மேலே அக்கறை வந்து ரொம்ப கம்மி தான். எங்கேயாவது ஒரு கல்யாணத்துக்கு போகும்போதோ இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணும்போது அந்த ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் பண்ணிட்டு அந்த கண்ணாடி முன்னாடி நிற்கும்போது அவங்க மனசு ரொம்ப உடஞ்சி போகும். இது ஒவ்வொருத்தரோட மனசில் இருக்கிற ஒரு விஷயத்தை தான் நான் சொல்கிறேன்.
ஒரு ப்ளவுஸை போட்டுட்டு பார்க்கும்போது தன்னை, அதாவது தன்னறியாமல் என்னடா நம்ம இப்படி நம்ம உடம்பை மெயின்டைன் பண்ணவே இல்லை, நம்மளுக்கு ஜாக்கெட் எதுவுமே அமைய மாட்டேங்குது என்ன அப்படின்ற மாதிரி ரொம்ப சோர்ந்து போயிடும். ஏன்னா எவ்வளோ நகை நட்டு போட்டுட்டு போங்க, எவ்வளோ பெரிய பணக்காரா கூட இருந்துட்டு போங்க, அந்த ட்ரெஸ்ஸிங்ஸ் அமையலைன்னா முகத்தில் சந்தோஷமே இருக்காது, கடு கடுன்னு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் முன்னாடி போய் நின்னோம்னா செத்தோம் நம்ம. ஏன்னா அவங்களுக்கு வந்து இதை நம்ம காமெடியாக எடுத்துக்கக்கூடாது, உண்மையான விஷயங்கள். ஏன்னா ட்ரெஸ்ஸிங்ஸ் வந்து அந்த அளவுக்கு முக்கியம். அந்த ட்ரெஸ்ஸிங்ஸ் போட்டுட்டு அந்த கண்ணாடி முன் நிற்கும் போது அவங்களுக்கு திருப்தியாக இருந்தால் தான் மனசில் சந்தோஷம் இருக்கும். என்றைக்கோ ஒரு நாள் அந்த உடல் அமைப்பெல்லாம் பார்த்துட்டு என்னடா நம்ம இப்படி நம்ம உடம்பு கவனிக்காம விட்டுட்டேன்னு சொல்லும்போது கண்டிப்பாக நம்ம வரல ரொம்ப சோர்ந்து போயிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸையாவது நம்ம நல்லா அமைப்பாக தைக்க கற்றுக்கணும். அது நீங்கள் டெய்லர் கடையில் போய் இந்த விளக்கத்தெல்லாம் சொல்லி தச்சு வாங்குறத விட நீங்களே தைச்சிக்கோங்களேன். அதுக்காக தான் நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் தன்னோட உடல் அமைப்பை வந்து ஒரு டெய்லர்கிட்ட சொல்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. இப்போ நானே பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வர கஸ்டமர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறதுக்கு அப்படியே சொல்ல நினைப்பாங்க, ஆனால் சொல்கிறதுக்கு தயங்குறவங்களாம் நான் பார்த்துருக்கேன். அதனால் நான் நீங்கள் ஒன்றும் பேச வேண்டாம், மெஷர்மெண்ட் நான் எடுத்துக்கிறேன், ப்ளவுஸை நான் தச்சு கொடுக்குறேன், ஃபிட்டிங் பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள், அதில் கரெக்ஷன் இருந்ததுன்னா திருப்பி சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னு கேட்டோம்னா நம்மளுக்கு அந்த புரிதல் அதிகமாக இருக்குது. ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால அந்த உடல் அமைப்பு ஒருத்தவங்களை பார்க்குறோன்னா அந்த உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ளவுஸ் வந்து ஒரு சில கட்டிங் கொஞ்சம் வித்தியாசப்படுத்தணும், அந்த கிராஸோட அளவு வித்தியாசப்படுத்தணும், அந்த டாட்டோட மெஷர்மெண்ட் கொஞ்சம் கூட்டி குறைச்சி அந்த மாதிரி சில நுணுக்கங்கள் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சூப்பராக நல்லா தைக்க முடியும், அழகாக தைக்க முடியும், அவங்கள திருப்திப்படுத்திடலாம். அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது வந்து புரிதலில் மட்டும்தான் நடக்கும், இல்லை ரைட்டா? மற்றபடி அளவு எடுத்து அந்த அளவு போட்டு கட்டிங் போட்டு தச்சு கொடுக்கறது வந்து அந்த அமைப்பு எல்லாருக்கும் பொருந்தாது. அது வந்து நார்மலாக உடம்பு நல்லா கரெக்டான கண்ட்ரோல் வச்சுக்கிறவங்களுக்கும், அந்த 28லேருந்து ஒரு 36 சைஸ் உள்ளவங்களுக்கும், அது மாதிரி 46 சைஸுக்கு மேலே உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் ஆள் சத்தாக இருப்பாங்களே, அவங்களுக்கு வந்து செட் ஆகிக்கிடும். நான் சொல்கிற ரீசன் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கையும் நல்லா சத்து இருக்கும், உடம்பு சத்து இருக்கும், வயிறு இருக்கும், கிராஸோட அளவு அதிகம் இருக்கும். அப்படிங்கும்போது அவங்க நல்லா அழகாக செட் ஆகிக்கிறோம். அந்த சுருக்கங்கள் வந்து அதிகமாக தெரியாது. அதே மாதிரி 28 சைஸில் ஒரு சின்ன குழந்தைகளுக்கு தான், சின்ன குழந்தைகள்லேருந்து ஒரு 36 சைஸ் வரைக்கும் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு ஃபிட்டிங் பண்ணிட முடியும். அந்த 38 40 சைஸுக்குரியவங்களுக்கு அதிகம் இறுக்கமாகவும் போட முடியாது. ஏன்னா அவங்க உடல் அமைப்பு அந்த மாதிரி, ஷோல்டர் அகலமாக இருந்தாலும் பிரச்சனை, வயிறு இருந்தாலும் பிரச்சனை, வயிறு கம்மியாக இருந்து கிராஸ் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை, கிராஸ் கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை. அப்போ இவங்களோட உடலமைப்பு பார்த்தீங்கன்னா வித்தியாசங்கள் நிறையா இருக்கும். நிறைய பேருக்கு வேறு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அளவு ஒன்று தான் சொல்லுவாங்க. அந்த 38 40 சைஸ், அதாவது 38 39 40 அப்படிங்கிற சைஸுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அவங்க உடலமைப்பு வித்தியாசங்கள் நிறையா இருக்கும். இது உண்மை. நீங்கள் எப்படி வேணாலும் தேடி பாருங்கள், எப்படி வேணாலும் ஒரே, அதாவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இருப்பாங்க. நான் இதை உண்மையாக பையன் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம், ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ரிலேட்டிவ் யாருன்னா பார்த்துக்கோங்க. ஒரு 36 38 சைஸுக்குரியவங்கள ஒரே மெஷர்மெண்ட் குறிங்களோ எல்லாம் ஒரு 10 பேர் சேர்ந்துக்கோங்க. சேர்ந்துக்கிட்டு ஒரு ப்ளவுஸை மாறி மாறி போட்டு பாருங்கள், ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வித்தியாசங்கள் வரும். கண்டிப்பாக அந்த மாதிரி வித்தியாசங்கள் வர்றதுக்கு காரணம் என்னென்னா அவங்க உடல் அமைப்பு அந்த மாதிரி. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட்டிங் பண்ணணும், ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு நீங்கள் தையல் ஆசிரியராக இருக்கும்போது தையல் சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த புரிதல் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த மாதிரி மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணோம்னா சரியாக இருக்கும். ஆனால் கட்டிங் ஒரே மாதிரி தான் போடணும். ஒரு சில நுணுக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தைச்சா செட் ஆகாது. அந்த வித்தியாசங்கள் புரியாததுனால தான் நிறைய பேர் நான் தைச்சேன் செட் ஆகலைன்னா நீங்கள் போட்ட மாதிரி கட்டிங் போட்டால் எனக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னென்னா அந்த அட்ஜஸ்ட்மெண்ட், அந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள் தெரியாததுனால வர பிரச்சனை தான், வேற ஒன்றும் கிடையாது. மற்றபடி நார்மலாக எல்லாருக்கும் கட்டிங் போட்டு தைக்கிறது எல்லாமே செட் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு சில உடல் அமைப்பு மாற்றங்கள் வர்றதுனால அது பொருந்தாமல் போகிறதுக்கு ரீசன் என்னென்னா அந்த புரிதல், அந்த உடல் அமைப்பு இப்படி தான் இருக்கும், இவங்களுக்கு இப்படி மாற்றி பண்ணணும், இவங்களுக்கு இப்படி சரி பண்ணணுங்கிற விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சரி. இதில் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு 38 40 சைஸுக்குள்ள 38 சைஸுக்கு நான் வரேன். ஒரு 38 சைஸில் எப்படி கட்டிங் பண்ணணும்னு சொல்கிறேன். அவங்களுக்கு கிராஸ் பார்த்தீங்கன்னா நம்மள நார்மல் ஹைட்டு உள்ளவங்களுக்கு நல்லா பார்த்துக்கோங்க, நார்மல் ஹைட் உள்ளவங்களுக்கு 14 இன்ச்சு வைங்க. நல்லா கேட்டுக்கோங்க. நார்மல் ஹைட்டு உள்ளவங்களுக்கு 38 சைஸும் சரி 40 சைஸும் சரி கிராஸோட உயரம் 14 வைங்க. நான் சொல்கிறது ஸ்ட்ரெயிட் கட்டிங், போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. கிராஸ் கட்டிங் இது கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. நான் சொல்கிறது ஸ்ட்ரெயிட் கட்டிங். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிராஸோட உயரம் 14 வைங்க. அதாவது நார்மல் ஹைட் உள்ளவங்களுக்கு நான் சொல்கிறேன். கொஞ்சம் ஹைட்டு கூட இருக்கிறாங்க, இப்போ நான் இருக்க என்னோட ஹைட் இருக்கிறாங்கன்னா நீங்கள் 15 வைக்கணும் ஸ்ட்ரெயிட் கட்டிங்க்கு, சரியா? 14 கிராஸோட உயரம் வைக்கும்போது அந்த கிராஸோட டாட் வந்து 3 இன்ச்சு உயரம், 1.5 இன்ச்சு அகலம், 3 இன்ச்சு உயரம், அந்த கணக்கு பண்ணி பிடிச்சிக்கோங்க. இது நம்ம நார்மலாக பிடிக்கிறது. ஆனால் 15 இன்ச்சு கிராஸ் உயரம் வைக்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு கிராஸோட அகலம், உயரம் பார்த்தீங்கன்னா 3.25 இன்ச்சு வைக்கணும். அப்போது அந்த வித்தியாசங்கள் வந்து உங்களுக்கு புரியப்படும். அந்த வித்தியாசங்கள் வரும்போது அப்படியே, ஏன்னா அந்த மெயின் டாட் பிடிக்கிறத வச்சு தான் மற்ற டாட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். அப்போ டோட்டலாக அந்த கப் ஷேப் வந்து மாறும். மாறும்போது அவங்களோட உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி நல்லா செட் ஆகிடும். பட் பட்டி சின்னதாக இருக்க பற்றி பிரச்சனை இல்லை, அவங்களோட கப் ஷேப் அழகாக உட்காரணும் நல்லா. அதாவது உடல் தளர்வு காரணமாக சரிவாக இருக்குங்கிறதுனால நம்ம பெல்ட்டை பெருசாக போட்டு ஏற்றி வச்சு, ஏன்னா நிறைய பேர் இன்னர் யூஸ் பண்ணாமல் இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அப்படின்னு சொல்லும்போது அந்த ப்ளவுஸை போடும் ஒன்று தளர்வாக தெரியும். அந்த கிராஸோட இறக்கம் அதிகமாகிடுச்சு, ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அந்த கிராஸ் வந்து தளர்வாக தெரியும். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு பெல்ட்டு சின்னதாக வச்சுக்கோங்க, பெரிய பெல்ட் வைக்காதீங்க. பெரிய பெல்ட் வச்சா நம்மளுக்கு அது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு நல்லா இருக்கும், நேரம் ஆக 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 என்ன ஆகும்னா அந்த ஃப்ரண்ட் வந்து கீழே இறங்கிடும், பேக் மேலே ஏறிடும், ஷோல்டர் வந்து இங்கே நிற்கும், கழுத்தும் இறங்கிடும், நிறைய வித்தியாசங்கள் வந்துடும். என்னடா சட்டை தைச்சாங்க டெய்லர்கிட்ட கொடுத்தா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கோபம் பயங்கரமாக வரும். அதனால் கிராஸோட உயரத்தை எந்த அளவுக்கு இறக்கம் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த உடல் அமைப்புக்கு வந்து ஷேப் கரெக்டாக உட்காரும்.
நம்ம கிராஸை மேலே ஏற்றி வைக்கிறதுனால பிரச்சனைகள் தான் வரும். எவ்வளோக்கு எவ்வளோ இறக்கி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த ஷேப் அந்த இடத்துல கரெக்டாக இருக்கும். அப்போ பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும், அவங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். இந்த விஷயங்கள் வந்து ஒரு புரிதலுக்காக தான் இவ்வளோ விளக்கம் சொன்னேன். என்னடா இதையே திரும்ப சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். இதை நீங்களாம் தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயமான ஒரு விஷயம். ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு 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 கஸ்டமருக்கு தச்சு கொடுக்குறோம்னா அந்த புரிதல் இருந்தால் மட்டும்தான் அந்த அமைப்பை அவங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியும். சும்மா சட்டையை தச்சு கையில் கொடுத்துட்டோம்னா அதில் வந்து அவங்க எதிர்பார்க்குற விஷயம் கிடைக்காது. சட்டை சரியாக இருக்குது சார், ரைட், அவ்வளோதான், நமக்கு இவ்வளோ தான் அமைப்பு அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கெல்லாம் அமையாதுங்க அப்படின்றவாங்க. நிறைய பேர் அப்படி சொல்லி என்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க, உங்களுக்கெல்லாம் சட்டை அமையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒன்று இந்த இடத்துல சதை இருக்காது. ஒரு சிலருக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, சைடில் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும்போது அவங்க உடல் அமைப்பு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா டெய்லரில் உங்களுக்கு அமையாதுங்க, இவ்வளோதாங்க செட் ஆகாது சொல்லும்போது அவங்க மனசு ரொம்ப என்னடா நம்மளுக்கெல்லாம் சட்டை தைக்க முடியாதா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் டெய்லர்கிட்ட போய் தச்சு கேட்டு வாங்குற குச்சமாக இருக்கிறவங்க ஒரு மிஷின் வீட்டில் வச்சுட்டு உங்களோட தேவைகளை நீங்களே பூர்த்தி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக நீங்கள் தைச்சிக்கலாம். ரைட்டா? இவ்வளோ விளக்கமாக யாரும் சொல்ல முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த சைஸுக்குரியவங்களுக்கு கிராஸோட உயரம் எப்படி வைக்கணுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிவிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா கேட்டுக்கோங்க, திரும்பவும் நான் சொல்கிறேன். அதாவது 38 சைஸ்லேருந்து நார்மல் ஹைட் உள்ளவங்களுக்கு கிராஸோட உயரம் 14 வைங்க. ரைட்டா? 14 வைங்க. டாட் மெயின் டாட் வந்து 1.5 இன்ச்சு பிடிச்சி உயரம் 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. இது நார்மலாக நம்ம பிடிக்கிறது. ஹைட்டு கொஞ்சம் கூட இருந்தாங்கன்னா அதே 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. கிராஸோட உயரம் வந்து 3.25 வச்சுக்கோங்க. இதுக்கும் அதுக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கும். அந்த உடம்பு வித்தியாசங்கள் கரெக்டாக அமையும். மற்றபடி நீங்கள் 13.5 தானே சொன்னீங்க, நான் 13.5 வைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சு ட்ரை பார்க்காதீங்க. ஏன்னா சொல்கிறது வந்து ஸ்ட்ரைட் கட்டிங். ரைட்டா? கிராஸ் கட்டிங்க்கு கொஞ்சம் வித்தியாசங்கள் வரும். இது நான் சொல்கிறது பூரா ஸ்ட்ரைட் கட்டிங். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நான் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஹைட்டு கூடவங்களுக்கு அந்த 15 இன்ச்சு வச்சு ஒரு ப்ளவுஸை ஃப்ரண்ட் மட்டும் தைச்சே காமிச்சிட்டுமா? அதான் ரைட்டு. ஏன்னா உங்களுக்கு நான் சொல்கிறத விட செய்முறை விளக்கம் தான் புரிதல் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே 38 சைஸில் இந்த ஃப்ரண்ட்டை மட்டும் உங்களுக்கு நான் கட்டிங் பண்ணி தைச்சி காமிக்கிறேன். ரைட்டா? வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரண்ட் பீஸ் நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா 38 சைஸுக்கும் பொருந்தும், 40 சைஸுக்கும் பொருந்தும். அதோட விளக்கத்தை இப்போ நான் சொல்கிறேன். இது நான் ரெண்டு பீஸை நான் தனித்தனியாக எடுத்துக்கிறேன். இதில் கிராஸோட உயரம் பார்த்தீங்கன்னா 15 வச்சுருக்கேன். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நல்லா ஹைட்டு கொஞ்சம் கூட இருந்தாங்கன்னா 15 உயரம் எடுத்துக்கோங்க. டோட்டல் உயரம் 15 எடுத்துக்கோங்க. சப்போஸ் அவங்க வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 எடுத்துக்கோங்க. இந்த கிராஸோட உயரம் வந்து 14 இருந்தால் போதும். ஒரு இன்ச்சு குறைச்சிக்கோங்க. சரியா? இப்போது இதில் வந்து இது வந்து ஹைட்டு கூட இருக்கிறவங்களுக்கு, இது ஹைட்டு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு. அப்போ இது வந்து ஒரு 14 இன்ச்சு கனெக்ட் பண்ணி இதை சைஸ் பண்ணிடட்டா உங்களுக்காண்டி இதை நான் வேஸ்ட்டு பண்ணி உங்களுக்கு புரிய வைக்கிறேன்.
அப்போ இது வந்து 14 இன்ச்சு இருக்குது. இது 14 இன்ச்சு கிராஸோட உயரம் வச்சுருக்கேன். இது 15 வச்சுருக்கேன். சரியா? இந்த 38 சைஸும் சரி 40 சைஸும் சரி, நல்லா நார்மல் ஹைட்டு உள்ளவங்களுக்கு இந்த 14 வைங்க. இது வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங், கிராஸ் கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், ஸ்ட்ரெயிட் கட்டிங். கிராஸோட உயரம் 14 வச்சுருக்கேன். இது 15 வச்சுருக்கேன். ஹைட்டானவங்களுக்கு, இது கொஞ்சம் ஷார்ட்டானவங்களுக்கு, ஷார்ட்டான இல்லை நார்மல் ஹைட்டு உள்ளவங்களுக்கு. சரியா? இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இது வந்து நார்மல் ஹைட்டு உள்ளவங்களுக்கு 14 இன்ச்சு, ரைட்டாக 14 இன்ச்சுக்குரியதை தைக்க போகிறேன். உள்ளே வந்து கொஞ்சம் லைனிங் கிளாத் கொடுத்துக்கலாம். இது இன்னொரு பாகத்தையும் தைச்சிருவோம். இது வந்து 15. சரியா? இந்த கிராஸோட உயரம் 15. இந்த கிராஸோட உயரம் 15, இது 14. இப்போ ரெண்டையும் வெட்டிடுவோம். அர்க்கத் பண்ணிக்கோங்க. இதையும் வெட்டிடுறேன். உள்ளே நமக்கு இவ்வளோ துணி தேவைப்படாது. அந்த தையல் 1 இன்ச்சு விட்டு தையல் போடுறதுக்காக மட்டும் விட்டுட்டு மீதி துணியை இப்படி வெட்டிக்கோங்க. சரியா? இப்போ இந்த லைனிங் எடுத்து விட்டுட்டு தையல் போடுவோம். இது வழக்கம் போல் போடுறது தான், இது உங்களுக்கு தெரியும். ஆனால் மேலே தையல் போடாதீங்க. மேலே தையல் போடாமல் தைச்சிங்கன்னா அது ஒரு ஸ்பெஷல், பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும், ராயலாக தெரியும். ஜாக்கெட்டில் முடிஞ்ச வரைக்கும் தையல் தெரியாமல் தைக்கிறது ஒரு ஸ்பெஷல் தான். இப்போ இதை வந்து ஒரு துணி நல்லா காட்டன்லாம் கையில் கீறினாலே போதும். இது வந்து கொஞ்சம் லைட்டாக அயன் பண்ணிட்டுமா? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இந்த வந்துட்டேன்.
A few minutes later.
இப்போது அயன் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ அயன் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, இதை எடுத்து விட்டுட்டு கரெக்டாக ஒரு இன்ச்சு கனெக்ட் பண்ணி உள்ளே தையல் போட்டுக்கோங்க. ஒரு இன்ச்சோ இல்லை 3/4 இன்ச்சு கனெக்ட் பண்ணி அவ்வளோதான். இந்த தையல் வந்து உள்ளே தான் தெரியும், வெளியில் தெரியாது. சரியா? அதே மாதிரி இங்கிட்டும் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ சுற்றி தையல் போட்டுட்டு டாட் பிடிச்சிடலாம். இதில் அதே மாதிரி தையல் போட்டுருவோம். எக்ஸ்ட்ரா உள்ள மெட்டீரியலை வெட்டிடுறோம். இதெல்லாம் நம்ம வழக்கமாக பண்ணுறது தான், உங்களுக்கு தெரியும். இது ரெண்டுமே வேறு வேறு சைஸ். இது கிராஸோட உயரம் 15, இது 14. அளந்து காமிச்சிடுறேன். இது 15, இது 14. சரியா? இப்போ 14 கிராஸோட உயரம் வந்து நார்மலான ஹைட்டு. அப்போ இதுக்கு வந்து நீங்கள் வழக்கம் போல் என்ன பண்ணிக்கலாம், 1.5 இன்ச்சு அகலம் டாட், அதாவது சென்டர் டாட் 1.5 இன்ச்சு அகலம், உயரம் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு. சரியா? அப்போ இதை பேஸ் பண்ணி தான் இந்த டாட் பிடிக்கிறீங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து வந்து 6 இன்ச்சு இருந்துச்சுன்னா இந்த டாட்டை சென்டர் கனெக்ட் பண்ணி டாட் பிடிக்கணும். ஆனால் நான் கழுத்து 7 இன்ச்சு வச்சுருக்கேன். அப்போது அந்த 1 இன்ச்சு இங்கே மைனஸ் பண்ணிக்கணும். இந்த விஷயங்கள் நிறையா தெரிஞ்சுக்கணும், நிறைய பேர் புரியறதில்ல. அந்த 1 இன்ச்சு இங்கே மைனஸ் பண்ணிட்டோம்னா தான் இங்கே இந்த மாதிரி 1.25 இன்ச்சு இங்கே கிடைக்கும். இந்த டாட் பிடிச்சிட்டோமா? இப்போ மூணாவது டாட்டு, மூணாவது டாட் இது ரெண்டுக்கும் சென்டர் கனெக்ட் பண்ணிவிட்டு அதே 1/4 இன்ச்சு வச்சுக்கோங்க. அதே 1.25 இன்ச்சோட இங்கே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சிச்சு. இப்போது இந்த ஷேப் வந்து சூப்பராக உட்காந்துக்கிறோம். ரைட்டா? இப்போ 15 வச்சுருக்கோம் இல்லையா? இந்த 15 வச்சுருக்கும் போது கிராஸோட டாட்டு, சென்டர் டாட்டு அதே 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. எப்படி? அதே 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த 15க்கு மேலே உயரம் இறக்குறோன்னு வச்சுக்கோங்க, இது 1.5ங்கிறது 1.75 ஆயிரணும். ரைட்டா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 3.25 இன்ச்சு உயரம் எடுக்கணும். எடுத்தோம்னா தான் அவங்களுக்கு பொருந்தும்.
3.25 இன்ச்சு உயரம் நான் எடுத்திருக்கேன். சரியா? அதே மாதிரி தான் இந்த டாட்டும், இந்த சென்டர் டாட்டும் அதே மாதிரி தான். இப்போது இந்த டாட்டு வந்து நம்ம உயரம் பிடிக்கிறது எதுக்காகனா நல்லா எடுத்து கொடுக்கறதுக்காக. நல்லா பாருங்கள், இந்த ரெண்டு இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் காமிக்கிறேன். அதாவது 1 இன்ச்சு தான் வித்தியாசம் கொடுத்துருக்கோம். அந்த 1 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்த கிராஸுக்கும் இந்த கிராஸுக்கும் ஹைட்டு அதிகமாக இருக்கும். அப்போ உடம்பு தளர்வாக இருந்தாலும் அதை எம்போசிங்கை எடுத்து காட்டுறதுக்கு அந்த 3.25 அந்த 1/4 இன்ச்சு அவ்வளோ வேலை செய்யும். இந்த 1/4 இன்ச்சு சொல்லும்போது சென்டரில் அந்த நிப்பிள் பாயிண்ட் நீங்கள் 1/4 இன்ச்சு ஏற்றுவீங்க. அப்போ இந்த டாட்டும் 1/4 இன்ச்சு தள்ளிடும், இந்த ஊக்குப்பட்டி வைக்கிற டாட்டும் 1/4 இன்ச்சு தள்ளிடும். அப்போ டோட்டலாக 1/4 இன்ச்சு அப்படியே வித்தியாசப்படும் போது அந்த கப் ஷேப் வந்து கொஞ்சம் மேலே எடுப்பாக நிற்கும். ரைட்டா? அப்போ சப்போஸ் இன்னர் யூஸ் பண்ணலனாலும் இது அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதெல்லாம் அதிக கூர்மையாக இருக்காது. அந்த கூர்மையாக இருக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த டாட்டை அதை பேலன்ஸ் பண்ணணும். நீங்கள் இதில் பிடிக்கிற மாதிரி மற்ற டாட்டை பிடிச்சிங்கன்னா இது ஒரு மாதிரி கூர்மையாக காமிச்சிடும், அது பிடிக்காது. ஒரு சிலருக்கு அந்த ஓவர் பாயிண்ட் இருந்தால் பிடிக்காது. இப்போது இதில் இது இவங்களுக்கு பொருந்தும், இந்த ஹைட்டு கூட உள்ளவங்களுக்கு இது பொருந்தும். இவ்வளோ தான், இதான் வித்தியாசம். இந்த கப் ஷேப்புக்கு ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குது. இந்த ரெண்டு விதமான ஷேப் தைக்கும்போது ஸ்ட்ரைட் கட்டிங் போட்டிங்கன்னா இன்னொரு யூஸ் பண்ணாமல் கூட அந்த ப்ளவுஸை தைக்க முடியும், போட்டுக்க முடியும். அது நீங்கள் ட்ரையல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும், இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதை தவிர்த்துட்டு இதே மாதிரி இதுவும் 14 இன்ச் வச்சுட்டிங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஷேப் வந்து மேலே அந்த பட்டி இந்த இருக்குல்ல, பட்டியும் தைச்சி காமிச்சிட்டா இந்த பட்டி வந்து மேலே ஏறிடும். இதையும் தைச்சி காமிச்சிடுறேன். ரெண்டாவது இந்த பீஸை இழுக்காதீங்க, அந்த பாடி பீஸ் இழுக்காதீங்க. இழுக்காமல் லூஸ் கொடுத்து வச்சிங்கன்னா தான் அந்த கப் ஷேப் வந்து ஒரு மாதிரி இழுவை இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா கோடு கோடாக தெரியும். இந்த ஊக்கு பட்டியை சேர்த்து தச்சிடுறேன், கம்ப்ளீட் பண்ணிடுவோம்.
மடிச்சுட்டு ஒரு
ஊக்குப்பட்டி வந்து 3/4 இன்ச்சு இருந்தாலே போதும். சும்மா ரஃப்பாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை ஃபினிஷிங் பண்ணிங்கன்னா அந்த பட்டி நல்லா நீட்டாக வரும். இதை மடிச்சுட்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக மடிக்கும்போது பார்த்திங்கன்னா கீழே இங்கே ஷார்ட்டேஜ் ஆகிறது எவ்வளோ தூரம் இருக்கோ அந்தளவுக்கு கிராஸாக எடுத்துட்டுக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த பீஸ் உள்ள மடிச்சிட்டிங்கன்னா அந்த இடம் வந்து நல்லா ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும். ஒரு சிலர் அந்த ஃபினிஷிங் நல்லா வேணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சில விஷயங்கள் நம்ம மாற்றம் செஞ்சு தான் ஆகணும். இந்த இருக்கு இல்லையா? ரைட், இவ்வளோ தான். இப்போ அதே மாதிரி இதையும் முடிச்சிருவோம். இந்த மாதிரி ரொம்ப ஹார்டாக இருக்கிற துணியில் லைட்டாக அக்காத் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ஷேப் வந்து நல்லா கிடைக்கும். இது ஐப்பட்டி. ஐப்பட்டி அரை இன்ச் பிடிக்கணும், ஊக்குப்பட்டி 1/4 இன்ச் பிடிக்கணும். பக்கத்தில் ஒரு இடத்தையில் இவ்வளோதாங்க. இந்த கொஞ்சம் நார்மல் ஹைட் உள்ளவங்களுக்கு இது பக்காவாக பொருந்தும். நல்லா கொஞ்சம் ஹைட்டு கூட இருக்கிறவங்களுக்கு இது அதோட அவங்களுக்கு நல்லா பக்காவாக பொருந்தும். இந்த ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அந்த வித்தியாசம் உங்களுக்கு நான் சொல்கிறத விட செய்முறை விளக்கம்னும் போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரியுங்கிறதுனால அதை ஒரு துணி வேஸ்டானாலும் பரவாயில்லைங்கிறதுக்கு ரெண்டு துணியும் தைச்சிட்டு அதோட வித்தியாசங்கள் காமிச்சிருக்கேன். மற்றபடி ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ப்ளவுஸ் அந்த கிராஸோட இறக்கம் கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் கிராஸோட உயரம் தான் மெயின் முக்கியம், சரியா? பெல்ட் வந்து இதோட நீங்கள் சின்னதாகிட்டாலும் பிரச்சனை கிடையாது. இவ்வளோ தான் பெல்ட்டு, ஒரு பெல்ட்டு 2 இன்ச்சு தான் 2.5 இன்ச்சு தான் இருக்குன்னா பிரச்சனையே இல்லை. ஆனால் ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும், ரைட்டா? இந்த பெல்ட் வந்து கம்மியாக இருக்குது, கூட தான் இருக்கணுங்கிறக்காண்டி ஏற்றி வச்சிங்கன்னா கிராஸோட உயரத்தை குறைக்கும் போது அதில் நிறைய அந்த அமைப்பு கிடைக்காது. நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த ஷேப் வந்து கிடைக்காது. இந்த ஷேப் எந்த இடத்துல இறக்கம் வருதோ அந்த இடத்துல எவ்வளோக்கெல்லாம் இறக்குறீங்களோ, அந்த அமைப்புக்கு ஏற்ற மாதிரி இறக்குறீங்களோ அந்தளவுக்கு ப்ளவுஸ் நல்லாயிருக்கும். சரி, உங்களுக்கு நல்லா செய்முறை விளக்கத்தோடு சொல்லி காமிச்சிட்டேன். நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு தையல் ஆசிரியராக இருந்தால் இதோட விளக்கத்தை நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இல்லை நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோட வித்தியாசங்களை தெரிஞ்சதுக்கப்புறம் மற்ற ஸ்டூடெண்ட்டுகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். சரியா? ரைட். இன்றைக்கி நம்ம வகுப்பில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தெரிஞ்சிருப்பீங்க. அது மட்டும் கிடையாது, அந்த 38 40 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் அந்த கிராஸோட உயரம் எதனால் கூட்டணும், எதுக்கு குறைக்கணும், அதோட வித்தியாசங்கள் என்ன ஆகும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்குறேன். இது மட்டும் கிடையாது, இதே பாடி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயம் இன்னும் நிறையா இருக்குது. நான் சொல்லிக் கொடுத்தது 100க்கு 10% தான் சொல்லி கொடுத்துருக்குறேன். இன்னும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி அந்த கட்டிங் கொஞ்சம் வித்தியாசப்படுத்தணும். அந்த ஃப்ரண்ட்டை கொஞ்சம் சைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி சைஸ் பண்ணோம்னா அவங்க உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸ் நம்ம சூப்பராக தைச்சு கொடுக்க முடியும். ரைட்டா? இது வந்து ஒரு நார்மலான ஒரு கட்டிங்கில் அந்த கிராஸோட இறக்கம் எவ்வளோ வச்சா அந்த டாட் எவ்வளோ பிடிக்கணும், கொஞ்சம் ஷார்ட்டாக வச்சா எவ்வளோ படிக்கணுங்கிறத ஒரு நார்மலாக சொல்லி கொடுத்துருக்குறேன். இதுலேயே நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் 80% இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா யாருக்கு வேணாலும் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து ஒரு கட்டிங் போட்டு ப்ளவுஸ் தச்சு டக்குன்னு கொடுக்க முடியும். அதே மாதிரி உங்ககிட்ட தையல் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்குற விதமும் அவங்க முழுமையாக புரிஞ்சுக்கிடுவாங்க, ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்குவாங்க. ஓ, இந்த மாதிரி கட்டிங் போட்டால் இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணும்போது அவங்க உடல் அமைப்புக்கு அவங்க உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக பொருந்துங்கிறத ரொம்ப ஈஸியாக படிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட்டா? ஏன்னா நம்ம சொல்லிக் கொடுக்குற விதம் ரொம்ப ஈஸியாக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு சீக்கிரம் கற்றுக்கிடுவாங்க. செய்முறை விளக்கங்கிறது அதனால தான். ஏன்னா நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லி முடிச்சிடணும்னு நினச்சேன். அந்த செய்முறை விளக்கங்கிறதுனால தச்சு காமிச்சிட்டேன்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குமேங்கிறதுக்காண்டி ஒரு ஃப்ரண்ட் வந்து தச்சு காமிச்சிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தச்சதோட ஃபோட்டோ எடுத்து என்னோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை தானே. பாய்.